ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சியானது இதுவும் கடந்து போகும் என்பார்கள். 7ஆம் இடத்துல சனி 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 தொடக்கம் 2027 வரைக்கும் மிகச் சுருக்கமாக ஷார்ட் வீடியோ இதில் பார்க்கலாம். ஃபுல் வீடியோவாக ஏற்கனவே போட்டிருக்கிறேன். கிளிக் பண்ணுங்கொண்டு கீழே நோக்கி கை அடிக்கணும். அதுக்கு கீழே இருக்குது ஃபுல் வீடியோ கிளிக்ன்றது கீழே இருக்குது. அதில் கிளிக் பண்ணிங்க, டச் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். 2.5 வருடங்கள வக்கரகதி அடியெல்லாம் நார்மலாக இருக்கலாம். பலன்கள் வேறுபடும். ஆகவே அந்தந்த காலத்துக்காக பலன் வேறுபடும். ஆகவே அந்த விரிவான பலனையும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இதுதான் சுருக்கமான, மிகச் சுருக்கமான பலனாக பார்க்கலாம். சரியோ? கன்னிராசி என்பது இது Vasiragi கைரேகன் ஜோதிடம் ஜோதிடம் வீடியோவில் இருக்கிற சப்ஸ்கிரைப் இதில் கைரேகை சம்பந்தமாகவும் வீடியோ பலன், மாதராசி பலன், புத்தாண்டு பலன் எல்லாம் போட்டுக்கிறேன். போய் பாருங்கள். பிளேலிஸ்ட்டு அனைத்து வீடியோவும் இருக்கு. பகிருங்கள், முழுமையாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள். கன்னிராசி என்பவர்கள் பொருளாதார நிலை மேம்படும், புதிய முதலீடுகள் செய்யலாம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், புதிய வேலை வாய்ப்புகள் வரும், வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது துளாராசி.